Hi boys and girls, welcome to ABC Little Learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மெய் எழுத்துக்கள்.
அதாவது இக்கு இங்கு பார்க்க போறோம். வேர்ட்ஸோட பார்க்கலாம். ஓகேவா Pranav?
ஆமா. இக்க, கொக்க, இங்க, மரக்கொத்தி, இச்சை, பச்சொந்தி,
பச்சோந்தி கலர் மாறிட்டே இருக்கும் தெரியுமா?
இன்ன, ஊஞ்சல், இத்த, வட்டம், இன்ன. மூணு சொல்ல என்ன? பூண்டு, இத்த, வாத்து, என்ன, சிலந்தி. அதுக்கு 8 கால் இருக்கும், ஆக்டோபஸ் மாதிரியே. இப்ப
தொப்பி
தொப்பி, அதுல என்னமா ஃபேன் மாதிரி சுத்துது?
சும்மா டிசைன்.
இம்ம, அம்மா. ஏன்னா எந்த வேர்டும் இல்லை வேற. இ, வாய், இரு, மலர் அப்படின்னு ஒரு பூ. இல்ல,
மல்லிகை,
மல்லிகை, இவ்வ, செவ்வாழை. ஏன்னா வேற வேர்டு இல்ல. இல்ல
இதழ்கள், லிப்ஸ்.
அப்படின்னா
சொல்லு.
இல்ல, பள்ளி. வேர்டு நிறைய இருக்கு எல்லாம். இரு,
காற்றாலை.
காற்றாலை அப்படின்னா என்னது சொல்லுங்க பாப்போம். அப்படின்னா ஃபேன். ரெண்டு சொல்லி என்ன? சூரியன். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye, miss you all.